இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
அக்கா அதான் போட்டுறியா?
ஏற்கனவே குடும்ப தலைவிகள் உரிமைத் தொகை பெற்று வந்திருக்க பெற்று வந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் மூன்று மாதத்திற்கு முன்பணமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், மேலும் அவர்களுக்கு கோடைகால தொகுப்பு சிறப்பு தொகுப்பு கோடைகால சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அறிவித்து இன்றைய தினமே அது வழங்கப்பட்டதாக செய்தி வந்துள்ளன. அதில் சில காரணங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார், எதற்காக நாங்கள் வழங்குகின்றோம் என்று. அதில் எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமை தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது வடிகட்டிய பொய். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே, நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும்? இரண்டாவது, ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆன்கோயிங் ஸ்கீம் அதை எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது. அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தோற்று விடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும், மார்ச் மாதம் கிடைக்கும், ஏப்ரல் மாதம் கிடைக்கும். இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பணமாக கொடுத்து அதோட கோடைகால சிறப்பு தொகுப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்துவிட்டது. நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தேர்தலிலே தோற்றுவிடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை இன்றைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இன்னொன்று, கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார். இதற்கு முந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடைகாலம் வந்தது, இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடைகாலம் வந்தது, இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடைகாலம் வந்தது, இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடைகாலம் வந்தது. ஆனா தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடைகாலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்? இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு. சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுவிடுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார், அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக. அதோட ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார், தொகை வழங்கப்படவில்லை. இதை நான் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே அழுத்தம் கொடுத்தோம். தேர்தல் நேரத்திலே கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை. அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். குடும்ப அந்த குடும்ப தலைவருடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு மாதமும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம், இந்த உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும், கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், அந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த குடும்பத் தலைவை ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம். அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம். தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம். நான் அறிக்கை விடுகின்ற பொழுதும் இதை வலியுறுத்தி சொன்னோம். பிறகு இருபத்தி ஏழு மாதம் காலத்து இருபத்தி எட்டாம் மாதம் தான் இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க. அப்பொழுதெல்லாம் இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? இப்ப கொடுக்கின்ற காரணம், ஸ்டாலின் சொன்ன காரணம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கிறோம் என்று சொன்னாரே, அந்த காரணம் இருபத்தி ஏழு மாதம் இந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அதோடு மட்டுமல்ல, இன்றைய தினம் அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க குடும்ப குடும்பத்துக்கு. ஆனா இப்ப ஒரு கோடியே முப்பத்தி லட்சம் முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு தராங்க. மற்றவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சி வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல. அண்மையில இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருபத்தெட்டு மாசம் கிடைக்கல. இப்போ ஒரு ஆண்டுனா அந்த ஐந்து ஆண்டுனா முப்பத்தி ரெண்டு மாசம் தான் கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் இருக்குது, ஐந்து மாதம்னு பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது. ஐம்பத்தஞ்சு மாசம் அவங்களுக்கு கிடைக்கல. இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல. அப்பெல்லாம் அந்த மக்கள் பாதிக்கலையா? ஸ்டாலின் அவர்களே, பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லுங்க, மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க. இதுதான். அதோட லேப்டாப் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் மாண்பு அம்மா சிந்தனையில் ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணினி வழங்கிட்ட திட்டம். அதிமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு நான் கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க. இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை.
திரு ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துட்டது. அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க. அதுவும் எப்போ கொடுக்குறாங்க? கொடுப்பதை நாங்கள் வரவேற்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனா இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லூரி திறக்கின்ற பொழுதே கொடுத்திருந்தா அது பயனுள்ளதா இருக்கும். அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்போ அதை கொடுக்குறாரு. அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாமல் போச்சு. இன்றைக்கு மூன்றாண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கின்றவர்களுக்கு இப்போ கொடுக்குறாங்க, அதுவும் பிரயோஜனம் இல்லை. ஆக கொடுக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் கொடுத்தா தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் கிடையாது. அதுவும் வாக்குகளை நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே, அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் இந்த லேப்டாப் திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க.
சார், அமித்ஷா வந்து இன்றைக்கு நைட்டு வந்து வராரு திருச்சிக்கு. அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் கேட்டிருக்கீங்க சார்?
இதுவரை இல்லை. நாளை சேலம் வர்றாரு. என்ன அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக பங்கு பெறுவதற்காக வர்றாங்க. வாய்ப்பு இருந்தால் நாங்கள் சந்திப்போம் நாளைக்கு.
சார், தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை, அது எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை, அது எப்படி?
ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன்.
சார்,
இந்த ஆட்சி நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது, வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டுக்கின்ற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி. இது ஏற்கனவே யூபிஎஸ்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் தான் மூன்று பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசு அமைச்சிருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி
அதுல ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கணும். இது வரைக்கும் நியமிக்கணும். இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களுக்கு எங்க பாதுகாப்பு கிடைக்கும்? சட்ட ஒழுங்கு எப்படி பேணி காக்க முடியும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று வந்து அண்ணா ஆட்சி தான் அமையும்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது அமித்ஷா சொல்லுவாங்க.
ஏங்க ஏற்கனவே தான் சொல்லிட்டாரு. இன்னும் எத்தனை தடவை தான் கேட்பீங்க? தெளிவாக சொல்லிட்டாரு. இன்னும் நீங்கள்லாம் பத்திரிகையில் தான் வச்சிருக்கீங்க, ஊடக நண்பர்கள். முத முதல்ல ஐடிசி சோழா ஹோட்டலில் முதல் பேட்டி கொடுத்தார். இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? அதில் என்ன சொன்னார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அண்ணா திமுக தான் தலைமை தாங்கும், அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவாக சொல்லியாச்சு. இதுக்கு மேலே எத்தனை தடவை தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்குறீங்க? தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது. நாங்கள் இது மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
வாய்ப்பு இருக்குங்களா நம்ம கூட்டணிக்கு?
இன்னும் சில இன்னும் சில கட்சிகள் வரும்.
அந்த கூட்டணியிலிருந்து
இன்னும் சில அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது.
அந்த கூ- அந்த கூட்டணியில
எந்த கட்சி எங்க இருக்குன்னு தேர்தல் அறிவிப்பு வெளியான பிறகுதான் சொல்ல முடியும். எங்க கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது.
தேமுதிக நிலைமை
நான் சொல்றேன், இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது.
சார், நாளை வந்து தமிழக முதல்வர் வந்து திருப்பத்தூருக்கு வராரு சார். தமிழக முதல்வர் வந்து நாளைக்கு திருப்பத்தூருக்கு வராரு. இந்த நிலையில வந்து ஏற்கனவே நம்ம கட்சியில் இருந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்து அந்த கட்சியில் போய் சேரதா ஒரு வர பரவி வந்துக்குது. இதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்?
ஏற்கனவே கட்சிக்கு போய் தானே வந்தாரு. ஏற்கனவே அண்ணா திமுக இருந்து திமுக போயிட்டு தானே மறுபடியும் இங்க வந்தாரு.
இல்லைங்க சார், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சார் நீலோபர்.
வாணியம் ஆமாம் சார், வாணியம்பாடி பகுதியை சேர்ந்தவர் சார்.
பரவலாக பேசப்படுது.
ஏற்கனவே அந்த அம்மா திமுக போயிட்டு தாங்க, மறுபடியும் அண்ணா திமுக வந்தாங்க. அதனால மீண்டும் திமுக போறதுல ஒன்றும் புதுசா ஒன்றும் கிடையாது.
சார் தமிழக
அதனால அண்ணா திமுக எந்த பாதிப்பு இல்லை.
சார்
சார் தமிழகத்துல தொடர்ந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருது. இது குறித்து பொதுமக்களோ மற்றவர்களோ புகார் அளிச்சா அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அதான் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோமே. நேற்றைய தினம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, ரெண்டு நாளைக்கு முந்தி எங்களுடைய மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட செயலாளர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியாக அந்த கனிம வள கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்கே இருக்க ஹிட்டாச்சி மேலே ஏறி போட்டோ எடுத்து அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சி ஐந்து ரீச்சில் நடந்தது. ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் அறுநூறு லோடு மணல் போகும், மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு எந்த அதிகாரிகளையும் கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியாகட்டும் அல்லது காவல்துறை கண்காணிப்பாளராகட்டும் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது. அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்த உடனே இந்த கனிம வள கொள்ளையில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ, அதற்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழக வருகை வந்து யாருடைய வாக்கு வங்கி வந்து குறையும் சார்?
சார், இன்னும் ஒரு தடவை கூட தேர்தலே அவர் சந்திக்கலையே. தேர்தலை சந்திச்சா தானே தெரியும்.
இல்ல.
தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வுடையவர்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். எந்த ஆட்சி வந்தால் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும். இன்னைக்கு அதிமுக முப்பத்தி ஒரு ஆண்டுகாலம் ஆட்சி புரிந்த கட்சி, பொன்விழா கண்ட கட்சி. இந்த கட்சியில் தான் இன்னைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அதிமுக தான். இன்னைக்கு அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும். அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் நன்றா தெரியும். எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம், எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதயமாக்கி இருக்கிறோம், எத்தனை தாலுகா திறந்திருக்கிறோம், எத்தனை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு.
சார், சேலத்தில் சற்று முன் பேசியிருக்கார் விஜய், அம்மா வளர்த்த கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்த கட்சியும் சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு.
சார்.
ஏங்க அவருக்கு என்னங்க தெரியும்? ஒரு நிகழ்வு நடந்தது, நான் சொல்லக்கூடாது, திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்கிறேன். ஒரு பிரச்சனை நடந்தது, எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டை விட்டே வரல. ஏன் விஜய் வீட்டு வரல வீட்டு வரலைன்னு சொல்கிறேங்கிறாங்க. ஒரு தலைவரானா கேட்கத்தான் செய்வாங்க, அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் எத்தனை கேள்வி கேட்குறீங்க? திருப்பி திருப்பி நான் பதில் சொல்லக்கூட திருப்பி திருப்பி கேட்குறீங்களே. ஒரு கட்சி துவங்கி விட்டால் அந்த கட்சியில் நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை. ஆனால் அந்த கடமை செஞ்சிருக்காரா? பதினஞ்சு நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்களே, அப்புறம் எங்கே போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போகிறாங்க? ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே. ஆனால் நாங்கள் வந்து யாரையும் குறை சொல்லலை.
எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில். யார் வேணாலும் கட்சி துவங்கலாம், அந்த கட்சிக்கு தலைவராகலாம், மக்களை சந்திக்கலாம். மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு.
அடித்தட்டு மக்கள்
எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம். நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம். ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம்ல, இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே.
சார், அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அதிமுக இருக்குது எப்பயுமே. அதிமுக வாக்குகள், அந்த அடித்தட்டு மக்கள், தலித் மக்களுடைய இஸ்லாமியர் வாக்குகள் பிஜேபி சேர்ந்ததுனால அது வலுமா உங்களுக்கு?
எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. நல்லா புரிஞ்சுங்க பாருங்க, எத்தனை பேர் ஜாதி இருக்கிறாங்க நிற்கிறாங்க, எத்தனை மதத்தை சேர்ந்துருக்காங்க. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. எங்களுக்கு ரெண்டே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, ரெண்டு ஜாதி தான் எங்கள் கட்சிக்கு இருக்குது. அதனால் இந்த ஜாதி பற்றியோ மதத்தை பற்றியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது. மக்களுக்கு என்ன தேவை, அதை எப்படி செய்ய வேணும், அதுதான் எங்களுடைய தலையாய கடமை. அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்த வழி.
ஐயா, இன்னைக்கு ஏதாவது தேர்தல் அறிக்கை உண்டா?
சார் பாரா சார் பாராளுமன்றத்தில்
தேர்தல் அறிக்கை இன்னைக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது
இன்னைக்கு என்ன தேர்தல் அறிவிப்பு? ஏற்கனவே பத்து அறிவிப்பு கொடுத்துட்டுங்க.
நம்ம ஏதாவது புதுசாக அனுப்புங்க.
சார் பாராளுமன்றத்தில்
ஏற்கனவே பல அறிவிப்புகள் கொடுத்த கொடுக்கப்பட்டு விட்டது. புரியுதுங்களா? அப்பப்போ வரும் அறிவிப்பு. ஆனால் இப்போ தான் ரெண்டு ரெண்டு கட்டமாக அறிவிப்பு கொடுத்துருக்குறோம். இந்த அறிவிப்பை பார்த்து பயந்து தான் ஸ்டாலின் இப்போ ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. நாங்கள் கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு கட்ட அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று வந்தால் என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்கள் அறிவித்தோம். அதை அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் அவர் ஒரு விசித்திரமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு.
சார், கோடைக்காலம் கோடைக்காலம் அனைத்துக்கும் பொதுவான சார்.
சார், இந்த திருப்பத்தூர் மாவட்டம்
கோடைக்காலம் அவர் குறிப்பிட்டவங்களுக்கு தான் கொடுக்குறாரு. கோடைக்கால சிறப்பு தொகை அனைவருக்கும் வழங்கத்துக்கு நீங்க வலியுறுத்துவீங்களா
சார், அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்றாரு, நீங்க அதில் போய் உள்ள போய் கேட்குறீங்களே. எனக்கு அதால சொல்லிட்டேன், கோடை காலம் முப்பதான் வந்ததா? இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது, இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது, இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது, இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது. இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு கோடைக்காலம் வந்துடுது. இப்போ ஐந்தாவது கோடைக்காலம். இந்த கோடைக்காலம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற கோடைக்காலம். அதனால தான் இந்த காரணத்தை சொல்லி அவளது அறிவிப்பு கொடுத்துருக்காரு.
சார் பாராளுமன்றத்தில் பெண் காங்கிரஸ் எம்பிகள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி.
சார் இந்த திருப்பத்தூர்
சார், அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது. படத்தை பார்த்தா நான் பார்க்கறேன், அங்கே நடந்த நிகழ்வுகள் என்னன்னு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அது தவறு. ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர், இந்த நாட்டை காக்கக்கூடியவர், அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை போய் முடக்குவது எந்த விதத்தில் சரியா இருக்கு?
சார்? இந்த நூறு நாள் வேலை
அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினால ஊடகத்திலே ப பத்திரிகையில வெளியில் வரல. நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை இவர்களால் கெடுக்கப்பட்டு
சார் இந்த திருப்பத்தூர் மாவட்டம் உங்க ஆட்சி காலத்துல பிரிக்கப்பட்டதுங்க சார்.
சார், இப்போ ஜனநாயகத்தின் சார் ஜனநாயகத்தின் நான்காவது தூணா செயல்படுற ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்களுக்கு இந்த ஆட்சியில வந்து எந்த ஒரு செய்தியை சேகரிக்க போனாலும் அதனால நிறைய த்ரெட்டிங் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி உங்களோட கருத்து.
இது இதுக்கு என்ன காரணம்னா, மூல காரணமே நீங்க தான். நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா, இப்படிப்பட்டவர்கள்லாம் அடங்கி இருப்பாங்க.
இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க. இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. உண்மை செய்தி வெளியிடுங்க. நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போதும் ஊடகங்களும் பத்திரிகைகளும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறீங்க. விமர்சனம் செய்யுங்க, நாங்கள் அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்றுட்டு இருக்கிறோம். ஆனால் திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல. முதல் ஊடகங்களும் பத்திரிகைகளும் புரிஞ்சுக்குங்க. தவறு இருந்தால் தவறு உடனே சுட்டி காட்ட வேணும். நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்றைய தினம் நினைக்கிறேன், எங்களுடைய முன்னாள் ச அமைச்சர் எனக்கு நேரடியாக களத்தில் போய் கனிம வள கொள்ளைய பார்க்குற எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க. அப்போ தானே அவர்கள் பயப்படுவாங்க. செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும். அந்த கடமை ஊடகத்துக்கும் பத்திரிகை இருக்குது. அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க. இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து, அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறையெல்லாம் இன்றைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு பத்திரிகையாளர் அடிக்கிறது, போய் பத்திரிகையாளர் படம் பிடிக்க போனால் அவர் கேமரா கொடுக்குறது, கேமரா உடைக்கிறது, பத்திரிகையாளர் தாக்குவது, இதெல்லாம் என்ன காரணம்? ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால அவரை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. இதற்கு நீங்கள் ஊடகம் மூலம் பத்திரிகை மூலம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க, நாங்களும் பக்க பலமாக இருப்போம்.
சார், கடந்த திமுக சார், சார் கடந்த ஆட்சியில சார் சார்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும்.